அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, பொதுத்தமிழுக்கு new syllabus படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்கள், ஐம்பத்தி ஓராவது கேள்வியில் தொளி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? தொளி, தோல், தோடு, ஓடு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பழங்களின் மேற்பகுதியை குறிக்கும் சொல்லாகும். சரியான அகரவரிசையை காண்க. மன்னா, தலை, அணை, அண்ணா. இதில் உயிரெழுத்து வர்றதுனால அண்ணா, அணை, தலை, மன்னா என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படுத்துக. மாவரிசை கொடுத்துருக்காங்க. மதம், மனம், மஞ்சள், மரகதம். இதில் இரண்டாம் எழுத்து என்ன வருதுன்னு பார்த்து அதன்படி நம்ம பொருத்தணும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், மனம், மதம், மரகதம் என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படுத்துக. ஓராயிரம், ஓரம், ஓரிதழ், ஓருயிர். இதில் ரா, ரா, ரி, ரி, ரு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஓரம், ஓராயிரம், ஓரிதழ், ஓருயிர் என்பது சரியான அகரவரிசை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து. இலை, இலை. இலைனா என்ன சொல்லுவோம்? மெலிந்து போதல். இலை என்பது நூல் இலையை குறிப்பதாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி, கோடு. ஆப்ஷன்ல பாருங்க, நேமி என்பது சக்கரத்தை குறிக்கும், கோடு என்பது மலையை குறிப்பதாகும். சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். கூட்டம் ஆண்டுதோறும், ஜா ஜானகிராமன் மறைந்த கூட்டம். இதில் ஆப்ஷன் ஏ தான், மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும் என்பது சரியான விடை. வேர் சொல்லை கண்டறிக. நடத்தல். இதனுடைய சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். நட என்பது வேர் சொல்லாகும். போட்டேன், இதனுடைய வேர் சொல் என்ன? போட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போடு என்பது வேர் சொல்லாகும். ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. இதில் ஓடி, ஓடிய, ஓடுதல் இதெல்லாம் வராது. ஓடினான் என்பது சரியான வினைமுற்று. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறிக. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் என்பது சரி. படி எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம்.
ஆ இ கொண்டு முடிஞ்சா. இதில் பார்த்தீங்கன்னா படித்த, படித்தல், படித்தான், படித்து என்பது வினையெச்ச வடிவமாகும். கான் என்பதன் வினைமுற்றை தேர்ந்தெடுக. இதில் காணுதல், கண்டவர், கண்டேன் இதெல்லாம் தவறு. கண்டேன் என்பது வினைமுற்றாகும். வலுவற்ற தொடரை கண்டறிக. இல்லத்தின் அரு அருகே புதிதாக கூரை போட்டனர், மேய்ந்தனர், முடுக்கினர் இதெல்லாம் தவறு. இதில் இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் என்பது வலுவற்ற தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தமிழ் சொல்லில் சரியானவற்றை காண்க. இதில் ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் எக்ஸ்காவேஷன் அகழாய்வு, ஹீரோ ஸ்டோன் நடுகல் என்பது தான் சரி. எபிகிராபி ஓலைச்சுவடி, இன்ஸ்கிரிப்ஷன் செதுக்குதல் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. இதில் தீசிஸ் ஆய்வேடுன்னு வரும். குறியீட்டியல் தவறு. மித்துனா கலைச்சொல் என்பது தவறு. பேட்டன்ட் ஆவணம் என்பது தவறு. இன்டலெக்ட்ஸ் இன்டலெக்சுவல் அறிவாளர் என்பது சரியான விடையாகும். பொருந்தா இணையை கண்டறிக. வங்கம் கப்பல், நீகான் நாவாய் ஓட்டுபவன், எள்ளுனா பகல் இல்லைன்னா சூரியன் அப்படின்னு குறிக்கும். காற்று என்பது தவறு. மாட உள்ளரினா கலங்கரை விளக்கம் என்பது சரி. பொருந்தாத இணை ஆப்ஷன் சி ஆகும். குஞ்சு புலி இடறிய சிதடன் போல உவமை கூறும் பொருள் என்ன? குஞ்சு புலி இடறிய சிதடன் போல இது வந்து பார்த்தீங்கன்னா அறியாமை என்பதை குறிக்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல இதுக்கு என்னாகும்? எளிதில் மனதில் பதித்தல் பதிதல் என்பது சரியான விடை. விடை வகைகளில் கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல். இப்பக்கம்னு சுட்டி காட்டுறாரு, அதனால இது வந்து சுட்டு விடை ஆகும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன விடை வகையாகும்? கதைக்கு அவர் என்ன சொல்றாரு? கட்டுரை அப்படிங்கிறது இனமான ஒன்று வர்றதுனால இது வந்து இனமொழி விடையாகும். வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினாவுக்கு எதிர்வினா. இது வந்து பார்த்தீங்கன்னா வினா எதிர்வினாதல் விடையாகும். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு என தலை எனக்கு தலைவலிக்கிறது என்றது உரைப்பது அவருக்கு தலைவலிதான். இது ஆப்ஷன் பி தான். உற்றது உரைத்தல் விடை என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க.
பறவைகள் வந்து தங்கியது, தங்குகின்றது, தங்கினார்கள். பறவைகள் வந்து தங்கின என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்று ஒருமை பன்மை பிழை. மொழி வளரும் தன்மை உடையன, தன்மை உள்ளன, தன்மை உள்ளவை. இதுல மொழி வளரும் தன்மை உடையது என்பதுதான் சரியான தொடர். சரியான தொடரை கண்டறிக. பவள விழியால் பரிசுரியவள், விழிதான் பரிசு உரியது, பரி இதெல்லாம் தவறு. பவள விழிதான் பரிசுக்கு உரியவள் என்பது சரியான தொடர். சொல் பொருள் பொருத்துக. திகிரி அப்படின்னா என்ன? அழி, அலர், கொங்கு. ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. திகிரி ஆணை சக்கரம், அழி கருணை, அலர் அப்படின்னா மலர்தல், கொங்கு என்பது மகரந்தத்தை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. புரிசை என்னன்னா அப்படின்னா என்ன? புலை, பனை, கயம். புரிசை மதில், புலை என்பது சாளரம், பனை என்பது முரசு, கயம் என்பது நீர்நிலையை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. வருதல் என்பதன் வேர் சொல். இதில் வரும்னு சொல்ல மாட்டோம், வா என்பதுதான் சரியான வேர் சொல்லாகும். சுடச் சுடரும் பொன்போல் என உவமை கூறும் பொருள் என்ன? இதற்கு சுடச் சுடரும் பொன் போல என்ன வளரும்? நாணம் வளரும் என்பது சரியான விடை. தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்வதற்கு உதவுவது அணி. இதில் சொற்களை ஒழுங்குபடுத்தி கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி என்பது சரியான விடை. பிறவினை சொற்றொடரை மாலை அணிந்தான், அணிந்து கொண்டான், அணிந்து வந்தான். பிறவினையில மாலை அணிவித்தான் என்பது சரியான விடை. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன், அவர் தான் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இது என்ன வாக்கியமாக வரும்? செய்வினை வாக்கியமாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வருவித்தான், அவர் வர வச்சிருக்காரு. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா பிறவினை வாக்கியமாகும். மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல். மயில் என்ன பண்ணும்? மயில் அகவியது என்பதுதான் சரியான விடை. வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் மொழிமரபு. வண்டு என்ன பண்ணும்? வண்டு முரளும் என்பதுதான் சரியான விடை. அடுத்த ஒன்று, சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை, இதுவே எமக்கு தாயாகும். எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். ஏனெனில் என்பது இணைப்பு சொல் ஆகும். நான் ஏற்கனவே சென்ற இடம்தான். இணைப்பு சொல் என்ன வரும்? அச்சம் ஒன்றுமில்லை.
இதற்கு நான் ஏற்கனவே சென்ற இடம் இதனால் இதுதான், ஆதலால் அச்சம் ஒன்றுமில்லை என்பது சரி. சரியான இணைப்புச் சொல் எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இணைப்புச் சொல் என்னாகும்? இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும் என்பது, இல்லை என்றால் என்பது சரியான இணைப்புச் சொல். மோனோலிங்குவல் அப்படிங்கிறது இது ஒரு மொழி என்பதை குறிக்கும். சில கொஸ்டின்ஸ் எல்லாம் ரிப்பீட் ஆகி வந்துட்டே தான் இருக்கு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் கலைச்சொல் will wind. இதுக்கு என்ன பார்ப்போம்? என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா சுழல் காற்று என்பது சரியான விடை. கோனிக்கல் ஸ்டோன் இதனுடைய சரியான கலைச்சொல் இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குமிழிக்கல் என்பது சரியான கலைச்சொல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடர். ஓர்னா உயிர் அப்படிங்கிறத நான் மிச்சங்க உயிர் எழுத்துக்கு. இதில் ஒரு இரவு வராது, ஒரு இரவு வராது, இதில் ஓர் நாளுக்கு ஓர் வராது. சரியான ஒன்று ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் என்பது சரியான விடை. சரியான எண்ணடையை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடு பிழை திருத்துதல். இதற்கு ஒன்று அடர்ந்த காடு ஒன்று, இதில் ஓர் அடர்ந்த காடு என்பது சரியான சொல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இதில் ஓர் வராது, இதற்கு ஓர் வரணும், இதில் ஓர் வரணும், இதில் ஓர் இனிய காலை பொழுது என்பதுதான் சரியான தொடர். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. சிற்பக்கலை பற்றி திவாகர நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்து தூண்களில் சிங்கம், யாளி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன. திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் பல்லவர் கால சிற்பம் கலைநுட்பத்துடன் அமைந்துள்ளன. பல்லவர் கால குடைவரை கோவில்களில் நுழைவாயில் இரு புறங்களிலும் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டன. சிற்பம் கல்லில் வடித்த என்ன எனலாம்? சிற்பம் கல்லில் வடித்த கவிதை என அழைக்கப்படுகிறது. திவாகர நிகண்டுவில் சொல்லப்பட்ட கலை என்ன கலை? திவாகரன் மணிமேகலைன்னு பார்த்தோம். சிற்ப கலையாகும். தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் யாவை? இதில் தாமரை, சிங்கம், யாழின்னு பார்த்தோம். சிங்கம், யாழி என்பது சரியான விடை. காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோவில்களில் செதுக்கப்பட்டன?
இது வந்து பார்த்திங்கன்னா குடைவரை கோவிலில் தான் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டன. திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம்? திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் பார்த்திங்கன்னா பல்லவர் கால சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கும் மற்றும் ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த ஒரு கொஸ்டினில் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.